யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் கல்லூரியின் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு விசேட நிகழ்வுகள் ஏற்பாடு.
பல சமய தலைவர்களை உருவாக்கியது. கிறிஸ்தவ சமய தலைவர்கள் மட்டுமல்ல, இந்து மத சமய தலைவர்களும் நமது கல்லூரியின் ஊடாக உருவாக்கப்பட்டு சிலர் ஆசிரியர்களாக தொடர்ந்து பணியாற்றி இந்த மாணவ சமூகத்தையும் அல்லது எமது tamil சமூகத்தையும் உருவாக்குவதற்கு காரணமாக அமைந்திருந்தார். அதே போல அரசியல் தலைவர்கள் பலர் பல நூற்றாண்டுகளாக இந்த கல்லூரியின் ஊடாக உருவாக்கப்பட்டு வந்திருக்கிறார்கள். மண்ணின் தன்னிகரற்ற தலைவர்கள் இந்த கல்லூரியின் ஊடாக வெளிவந்திருப்பது இந்த நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டை நாங்கள் கொண்டாடி மகிழ்கிற பொழுது கல்லூரிக்கு பெருமை சேர்க்கின்ற விடயமாக அமைந்திருக்கின்றது.
யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் கல்லூரியின் நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு விசேட நிகழ்வுகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கல்லூரியின் அதிபர் அருட்தந்தை திருமகன் தெரிவித்துள்ளார்.
நாம் இந்த நிகழ்வுகளை மூன்று வகையாக பிரித்திருக்கிறோம். Phase one, phase two, phase three. Phase one March மாதம் நடக்க இருக்கிறது. அது எங்களுடைய பேட்ரிக்ஸ் டே என்று சொல்லப்படுகிற பத்திரிசியாருடைய நாள் அன்று முக்கியமான நிகழ்வாக நாங்கள் அதை தொடர்கிறோம். ஆனால் அதற்கு முதல் மார்ச் மாதம் பதினான்காம் திகதி பெட்டிஷியன் வோக் நடைபவனி.
யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் கல்லூரியில் வெள்ளிக்கிழமை பதினான்காம் திகதி இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், புனித பத்திரிசியார் கல்லூரியின் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நடைபவனி, சஞ்சிகை வெளியீடு, பழைய மாணவர்கள் இடையேயான காற்பந்து மற்றும் துடுப்பாட்டப் போட்டிகள், பாடசாலைகளுக்கு இடையிலான துடுப்பாட்டப் போட்டிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. கொண்டாட்ட நிகழ்வுகளை நடைபவனி மற்றும் கல்லூரி பரிசளிப்பு விழா என இரண்டு தினங்களையும் அண்மித்து இரண்டு கட்டங்களாக நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. கல்லூரியின் நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு முதல் நிகழ்வாக இடம்பெறும் நடைபவனியானது கல்லூரிக்கும் சமூகத்திற்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் முகமாக நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. குறிப்பாக அண்மை காலமாக அதிகளவில் ஏற்படும் தொற்று நோய்களை தடுத்தல் என்னும் தொனிப்பொருளில் குறித்த விழிப்புணர்வு நடைபவனி ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. நடைபவனியானது எதிர்வரும் மார்ச் மாதம் பதினான்காம் திகதி காலை எட்டு மணிக்கு கல்லூரியிலுள்ள சிற்றாலயத்தில் அமைந்துள்ள பத்ரிசியாரின் உருவச்சிலைக்கு முன்பாக ஆரம்பமாகி சென்ட் பேட்ரிக்ஸ் வீதியூடாக பிரதான வீதியை அடைந்து, பிரதான வீதியூடாக பெஸ்டியன் சந்தியை அடைந்து, அங்கிருந்து வைத்தியசாலை வீதியூடாக காகல் சந்தியை அடைந்து, அங்கிருந்து மணிக்கூட்டு வீதியூடாக எமது கல்லூரியின் புகழ்பூத்த அதிபர்களில் ஒருவரான வனபிதா லோங்கினுடைய உருவச்சிலை அமைந்துள்ள யாழ் பொது நூலகத்தை அடைந்து அங்கு சிறிய நிகழ்வொன்று இடம்பெறவுள்ளது.
ஏற்கனவே வடமாகாணத்தில் முதன் முறையாக பாடசாலைகளுக்கு பாடசாலையில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு எமது கல்லூரியே இந்த நடைபவனியை முதன் முதலாக இங்கு மேற்கொண்டிருந்தது. நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு முதல் நிகழ்வாக இந்த நடைபவனியை நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். இது ஒரு சமூக விழிப்புணர்வாக பாடசாலை பாடசாலைக்கும் சமூகத்திற்கும் இடையில ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியதாக அமைவதோடு, அண்மை காலங்களில் கூடுதலாக இந்த தொற்றா நோய்கள் ஏற்படுவதை தவிர்ப்பதற்காகவும் இந்த நடைபவனியை நாங்கள் ஒரு கருப்பொருளாக வைத்து இந்த நடைபவனியை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம்.
குறிப்பாக வனபிதா லோங்கினுடைய உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவித்து அங்கிருந்து பிரதான வீதியூடாக குறித்த நடைபவனியானது மீண்டும் கல்லூரியை வந்தடைந்தவுடன் அங்கு கல்லூரியின் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு விசேட சஞ்சிகை ஒன்றும் வெளியிடப்படவுள்ளது என்று தெரிவித்துள்ளார். உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் வாழும் கல்லூரியின் பழைய மாணவர்கள் அனைவரையும் நிகழ்வுகளில் பங்கேற்று சிறப்பிக்க கல்லூரி நிர்வாகத்தால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.